ஞானஸ்தானம் பெறாம பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற பெற முடியுமா முடியாதுங்களா? வேதம் சொல்லுது, நீங்க மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீங்க. அப்போ ஞானஸ்தானம் பெறாமல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா? முடியும். கொர்நேலி குடும்பம் அப்படிதான் நடந்தது. கொர்நேலி குடும்பம், ஆமென், அங்க அங்க பேதுரு மூலியமாக கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் பொழுது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவர் மேலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி நாலு, அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலு. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசவும் தேவனை புகழ்கிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்டபோது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பிரமித்தார்கள். அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்கள் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாலும் தண்ணீரை விலக்கலாம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான். கரங்கள் தட்டி மகிமைப்படுத்த. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?